ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி புதன் பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு, உச்ச வீடு. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 2 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். நல்லா இருக்குங்க. கன்னிராசிக்கு வந்து இப்போ கோச்சார நிலையில் பார்த்தோம்னா கிரக நிலையில் நல்லா இருக்குது. இன்றைக்கி 13/12/2024 திருக்கார்த்திகை திருவண்ணாமலை தீபம். உங்கள் ராசிக்கு ஒரு கோணத்தில் அந்த சம்பவம் நடக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 11, 4, 7 கூடியவர்கள் சந்திக்கிறாங்க. நல்லா இருக்கும். 13, 14, 15 இந்த நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வருகின்ற 6 நாட்களும் நல்லாயிருக்கும். பொதுவாக ஜென்ம ராசிக்கு வந்து சந்திரன் 10, 11 இந்த இடத்துல வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோல் 9ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்குது குருச்சந்திர யோகம். ஸோ சந்திரன் நிலைப்பாடும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அவர் வந்து ஆல்ரெடி அடைஞ்சிட்டார். 12/12/2024 கார்த்திகை 27ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. நேர்கதியில் பயணிக்கிறாரு. அனுசம் 3ஆம் பாதத்திலிருந்து கேட்டை தன்னோட சுயசாதத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் வக்கர நிவர்த்தி அடைகிறது வந்து கன்னிராசிக்கு வரப்பிரசாதம். அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு குருச்சந்திரன் பார்வையில் வர்றது மிகச் சிறப்பு. ஸோ இன்று 13ஆம் தேதியிலிருந்து அடுத்து வருகின்ற நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக 13, 14, 15 இந்த நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. யோக நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து கன்னி ராசிக்கு ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு. அது வந்து கூர்ம யோகம். கூர்ம யோகம்னா பொதுவாக வந்து சுக்கிரனையும் குருவையும் மையப்படுத்தி நடக்கும். அதுபோக இன்னொரு காம்பினேஷன் இருக்குது. ராசிக்கு 1, 3, 5, 6, 7, 11 கிரகங்கள் இருந்தாலும் அந்த பலன்கள் நடக்கும். இப்போ உங்கள் ராசியில் கேது இருக்கிறாரு. கேது வந்து சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. உத்தரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. பிரச்சனை இல்லை. குரு பார்வையில் இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல புதன் சூரியன் இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி சுக்கிரன் இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் பரவாயில்ல, குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஓரளவு 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து அந்த அளவுக்கு கெடுப்பலங்களை கொடுக்க மாட்டார். குரு வீட்டில் இருக்கிற ராகு. ஏன்னா ஒரு சர்ப்ப கிரகம் ஒரு நீர் ராசியில் இருக்கலாம். இது ஒரு லாஜிக்கு. ஒரு பாம்பு வந்து நீரில் இருந்துச்சுன்னா நல்ல நிலைமையில இருக்கும், நிலத்துல இருந்தாலும் நல்ல நிலைமையில இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட நெருக்கடியில் இருக்கும்போது தான் அது வந்து கொஞ்சம் சீற்றமாகவும் கோவப்படும். இருந்த போதிலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அட் பர்சன்ட் ஓரளவு பரவாயில்லை, சரியா அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுபோக ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆகாத கிரகமாக இருந்தாலுமே இப்போ அவர் வந்து நீச வக்கரம் எடுத்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ இந்த அமைப்பு வந்து அந்த கூர்ம யோகத்துக்கு வலு சேர்க்கிறது. ஒரே நேரத்தில் பலதரப்பட்ட அமைப்பில் வந்து அந்த யோகம் வந்து வலுப்படுது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா யோகங்கள் வந்து சில நேரங்கள் வரும், ஆனால் அந்த யோகத்துக்கு வலு இருக்கணும். இப்போ ஒரு டவர் ஊன்றோம், ஒரு இபி போஸ்ட் ஊன்றோம், இபி போஸ்ட் நல்லா இருக்குது, அது மேலே லைட் நல்லபடியாக வச்சுட்டோம். ஆனால் அதுக்கு ஃபவுண்டேஷன் பெடஸ்டல் நல்லபடியாக போடணும், சரியா? அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி தான் ஒரு யோகம் வரும்போது அந்த யோகத்துக்கு நல்ல ஒரு பேஸ் அமையணும், நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் அமையணும். இப்போ பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 1, 3, 5, 6, 7, 11ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்குது. அதுபோக சுக்கிரன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த கூர்ம யோகத்தில் உடைய சாராம்சம் என்னன்னா, சுக்கிரன் வந்து துலாமில் இருக்கணும், இல்லைன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கணும். அதுபோக குரு வந்து 3, 3, 9ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளணும். குரு 3ஆம் இடத்துலையும் இருக்கலாம், இல்லைன்னா 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை பார்க்கலாம். 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளணும். அப்படி பார்க்கும்போது சுக்கிரனும் குருவும் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 5, 9ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறாங்க, 2 கோணத்தில் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்தையும் சுக்கிரன் பார்க்குறாரு, ராசிக்கு 3ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஸோ அந்த கூர்ம யோகம் வந்து இப்போ பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து நல்லா அப்படியே அமையுது. கன்னி ராசிக்கு மட்டும் எக்ஸ்பெஷலே அமையுது. தனிப்பட்ட முறையில் பார்த்தோம்னா மற்ற ராசிகளுக்கு இந்த யோகம் இல்லை, கன்னி ராசிக்கு வந்து நல்லபடியாக அமையுது. அதுபோக சுக்கிரன் துலாமில் இருந்தாலும் இந்த யோகம் இருக்கும். பொதுவாக உங்கள் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் துலாமில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யோகம் உங்களுக்கு இருக்கும். அதுபோக குரு வந்து லக்கண ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த யோகம் வந்து வரும். இப்போ ஒருத்தர் ஜாதகம் கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. அவர் ஜாதகத்தில் குரு வந்து 3ஆம் இடத்துலையும் ராசிக்கோ லக்கணத்துக்கும் 3ஆம் இடத்துலையும் சுக்கிரன் வந்து துலாமில் இருந்தாருன்னா அந்த கூர்ம யோகம் இருக்கும். இந்த யோகம் ஒரு நல்ல யோகமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குரு சுக்கிரன் தங்களுக்குள்ள கேந்திர கோணத்தில் இருந்தாலும் இந்த யோகம் நல்லபடியாக கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சுக்கிரனுக்கு குரு கேந்திரத்தில் தான் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக சுக்கிரன் எங்கே சார் இருக்கிறார் அப்படின்னா மகரத்தில் இருக்கிறாரு, தான் வீட்டுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. பொதுவாக சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு கேந்திரத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. எந்த கிரகமுமே தான் வீட்டுக்கு கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அது ஸ்தான பலம் பட்டுச்சுன்னா கூடுதலாக நல்ல பலன்களை கொடுக்கும். இது ஜோதிடத்தில் ஒரு விதி. ஏன்னா கேந்திரம் அப்படிங்கிறது வந்து 4, 7, 10. 4, 7, 10ங்கிறது வந்து மின் உமிழும் இடங்கள், அதாவது பவர் ஸ்டேஷன் அர்த்தம். ஜோதிடத்தில் வந்து கிரகங்கள் வந்து தன்னுடைய அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த ரிஃப்ளெக்ஷனுடைய பிரதிபலிக்கிற இடம் வந்து கேந்திரங்களாக பாவிக்கப்படுகின்றன. விஷ்ணு சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா இப்போ உங்களுக்கு நான் புரியும்படி சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்கொயர் ஹாலோவில் வந்து லைட் ஏறிங்க, ஒரு ஸ்கொயர் ஹாலோன்னா என்ன ஓப்பன் அர்த்தம். ஒரு ஸ்கொயராக இருக்குது டியூப்லர்னு வச்சுக்கோங்க, சரியா? அந்த டியூப்லர் ஹாலோவில் நம்ம மேலே இருந்து டார்ச் அடித்தோம்னா அந்த டார்ச், அந்த வெளிச்சம், அந்த ஒளி, அந்த டார்ச்சினுடைய ஒளி வந்து சைடில் 4 பக்கமும் தெரியும். இது வந்து நமக்கு தெரியும், நம்ம வந்து ஃபிசிக்கலாகவே செக் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கூலில் சயின்ஸ் படிக்கும்போதெல்லாம் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு சர்க்கிள் ஒரு ஹாலோவில் லைட் அடித்து பார்த்தோம்னா 4 பக்கமும் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும், அந்த ஒளி சிதறல்கள் வந்து 4 பக்கமும் இருக்கும். அந்த 4 கார்னர் தான் பவர் ஸ்டேஷன். இப்போ வந்து ஜோதிடம் வந்து 360 டிகிரி ஒரு வட்டம், நம்ம வாழ்க்கையே ஒரு வட்டம் தான், வட்டத்துக்குள்ளே தான் வாழ்கிறோம். அதுமாதிரி ஜோதிடமும் 360 டிகிரி தான். அதை 12 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க, ஒரு ராசிக்கு 30 டிகிரி. அப்படி பார்க்கும்போது 4 டிகிரி 4 கார்னர் ஒவ்வொரு கார்னருக்குமே வந்து 90 டிகிரி. அது என்ன சொல்லுவாங்கன்னா ஈக்குலிட்டர் ட்ரையாங்கிள் அப்படிம்பாங்க, சமபக்க முக்கோணம். சரியா? அதாவது எப்படின்னா அது வெர்டிக்கல் ஹரிசாண்டல் ஒரே ஈவனாக இருக்கும், 0 டிகிரியில் இருக்கும், 0 to 180 டிகிரியில் இருக்கும். அதுக்கு வந்து டயகனல் பார்த்தோம்னா 90 டிகிரி இருக்கும். இது சமபக்க முக்கோணம் சொல்லுவோம். 4 மூலையும் சேர்த்துட்டோம்னா 360 டிகிரி வரும். 4 9 36, 4 90 36, 360. சரியா? 4 × 90 அப்படி போட்டோம்னா 360 டிகிரின்னு வரும். ஸோ அந்த ஹாலோ, அது அந்த ஸ்கொயர் தான் வந்து நம்மளுடைய ஜாதக கட்டன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஸ்கொயராகவும் எடுத்துக்கலாம், சர்க்கிளாகவும் எடுத்துக்கலாம். சரியா? ஏன்னா வந்து சர்க்குலருக்குள்ள ஸ்கொயரையும் போடலாம், ஸ்கொயருக்குள்ள சர்க்குலரும் போடலாம், ஒரு சதுரத்துக்குள்ள வட்டமும் வரையலாம். சரியா? அதே மாதிரி வட்டத்துக்குள்ள சதுரத்தையும் அமைக்கலாம். சரியா? அந்த எட்ஜ் பாயிண்ட் தொடுற இடம் தான் முக்கியமான இடங்கள். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ரொம்ப போக வேண்டாம், நம்ம மேக்ஸுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம், அப்படியே அதுலேருந்து வெளியே வந்துடுவோம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த கேந்திரத்தில் வந்து கிரகங்களுடைய அந்த மின் உடைய இது இருக்கும், உமிழும் சக்தி அதிகமாக இருக்கும், ரெஃப்ளெக்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சுக்கிரன் துலாமில் இருந்தாலும் கடகத்தில் இருந்தாலும் மேசத்தில் இருந்தாலும் கடகத்தில் இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் வந்து அவர் துலாம் மகரத்தில் நல்ல பலன்களை கொடுப்பார். துலாம் தன்னுடைய மூலத்திரிவன் ஆட்சி வீடு, மகரம் வந்து அவருடைய நட்பு வீடு. நான் சுக்கிரனை எதுக்கு கொஞ்சம் இங்கே இம்பேக்ட் கொடுக்குறேன்னா, சுக்கிரன் வந்து கன்னி ராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி, ராசிக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பாருன்னா எப்படி சார் கொடுப்பாரு? அப்போ எனக்கு ஜாதகம்னு ஒன்று இருக்கே சார், தனிப்பட்ட முறையில் ஜாதகம்னு ஒன்று இருக்கே, லக்கணம்னு ஒன்று இருக்கே அப்படின்னு இருந்தாலும் லக்கணம் ஜாதகம் தசாபுத்திங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் உங்களை குறிக்கும். நீங்கள் கன்னி ராசியில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. உங்கள் தனிப்பட்ட அம்மா அப்பா, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், உங்களுக்கு ஏற்படுகிற சுக துக்கங்கள், இதை வந்து லக்கண ரீதியாக தசாபுத்தி குறிக்கும். ஆனால் ராசிங்கிறது என்னன்னா, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க, வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ராசி வந்து ஆக்டிவ் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள், உங்களுக்கு நடக்கிற சம்பவங்கள், ஏற்றத்தாழ்வுகள், அடைகிற லாப நஷ்டங்கள், வேலை வாய்ப்பில் உள்ள அமைப்புகள், வேலையில் அன்றாட நடக்கிற நெருக்கடிகள், அன்னைக்கு வேலையில் இருக்கிற என்ன சொல்கிறது, அதை நமக்கு நல்லபடியாக அமைகிற சாதக பாதகங்கள், இப்படி நிறைய சொல்லலாம். உங்களுக்கும் உங்கள் முதலாளிக்கும் ஏற்படுகிற நட்பு உறவு, உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் ஏற்படுகிற நட்பு உறவு, முட்டல் மோதல்கள் எல்லாத்தையுமே ராசி தான் குறிக்கும். சரியா? அதுக்கு தான் ராசியை பார்க்கணுங்கிறது. ராசிங்கிறது ஒரு கெமிஸ்ட்ரி. ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ராசி அங்கே வேலை செய்யுன்னு அர்த்தம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்தோன்னே டக்குன்னு மயங்கிருவான். அதே மாதிரி சில பெண்கள் ஒரு சில ஆண்களை பார்த்தோன்னே டக்குன்னு மயங்கிரும். அங்கே வந்து ராசி தான் ஒர்க் அவுட் ஆகும். சரியா? அந்த ராசிக்கும் அந்த ராசிக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். அந்த ஈர்ப்பு வந்து உருவாகும். அந்த ஈர்ப்பு உருவாகி அவங்களுக்குள்ள ஒரு பரிச்சயம் ஆகும், அது காதலாகும், அப்படியே அடுத்தடுத்து லெவலுக்கு போகும். ஆனால் அந்த காதல் வந்து கனிந்து திருமணமாகி நல்லபடியாக போகிறதுக்கு ஜாதகம் ஒத்துழைக்கணும். அதுக்கு அடுத்த லெவலுக்கு ஜாதகம் வரும். அதை முதல் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இபி போஸ்ட்டுக்கு எப்படி ஃபவுண்டேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த போஸ்ட் ரொம்ப நாளைக்கு நிற்கும். நம்ம தெரு ஓரமே பாருங்களேன், சில போஸ்ட்டை ஊனிட்டு போயிடுவாங்க. சில போஸ்ட் பார்த்தோம்னா இபி போஸ்ட் வந்து மழைகளை காற்று அடிச்சுன்னா சாஞ்சிரும் அப்படியே.
மற்ற போஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பர்டிகுலர் போஸ்ட்டில் வந்து அந்த ஃபவுண்டேஷன் சரியில்லாமல் இருக்கும், அந்த பெடஸ்டல் வந்து ஏதோ வீக்காக இருக்கும், அது சாஞ்சிரும், அந்த லோடை எடுக்க முடியாமல் இருக்கும். அது மாதிரி தான் அந்த காதல் ஏற்பட்டுரும். அந்த காதல் வந்து கல்யாணமாகி குழந்தை குட்டியில் போய் வாழ்க்கை நல்லபடியாக நடத்துறதுக்கு அவங்களோட தனிப்பட்ட ஜாதக அமைப்பு துணைக்கு வரும். ஆனால் முதல் காதல் அமைகிறதுக்கு வந்து அந்த ஈர்ப்பு வர்றதுக்கு வந்து ராசி தான் முன்னாடி வந்து நிற்கும். அதுதான் உங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பை கொடுக்கும், அந்த வெளிவட்டார தொடர்பில் சில அமைப்புகளை கொடுக்கும். இப்போ கன்னி ராசிக்கு வந்து சுக்கிரன் என்ன செய்வார்னா வெளி வட்டார தொடர்பில் உங்களுக்கு ஏற்படுகிற சாதக பாதங்களுக்கு துணையாக இருப்பார். ரெண்டு கூடியவன் அல்லவா, என்ன செய்வார்னா பொருளாதார ரீதியாக கொடுப்பார். உங்களுக்கு வெளி வட்டாரம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், மற்ற எந்த வகையில வச்சுக்கோங்க, கையில் காசு போனங்கிறதுக்கு அவர் வந்து ஒரு காரணகர்த்தாவாக இருப்பார். அதுபோக 9 கூடியவன், நீங்கள் ஈடுபடுற காரியத்தில் வெற்றியை கொடுக்கறது, நல்ல அமைப்பை கொடுக்கறது, தொட்ட காரியத்தை தொடங்க வைக்கிறது, இதுக்கெல்லாம் சுக்கிரன் வருவார். சுருக்கமாகவே சொல்லிட்டு போகிறேன் நான். இதுக்கெல்லாம் சுக்கிரன் வருவார். நீங்கள் கன்னிராசியில் பிறந்தாலே போதும், கண்டிப்பாக அவர் வந்து கான்ட்ரிபியூஷனை செய்வார். அப்பேற்பட்ட சுக்கிரன் தான் வீட்டில் துலாமில் இருக்க நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சரியா? நீங்கள் கன்னிராசியில் துலாமில் சுக்கிரன் இருக்கிறாருன்னா ஒரு ரவுண்டு பாஸ் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். கையில் காசு பிரச்சனையே இருக்காது. சரியா? கையில் வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து சமாளிச்சிருவீங்க. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உள்ளூரில் இருக்க மாட்டீங்க, வெளியூருக்கு போவீங்க, அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆயுள் தீர்க்கமாக அமையும். ஏன்னா 8ஆம் இடத்தை பார்க்குறாருல, அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாருல, அந்த அமைப்பை கொடுப்பாரு. இப்போ எதுக்கு சுக்கிரனுக்கு நான் இவ்வளோ தூரம் பீடிகை போடுறேன்னா, சுக்கிரன் வந்து இப்போ உங்கள் தான் வீட்டுக்கு 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. மொதல் சொன்னேன்ல, அது மின் உமிழும் பாண்டுங்கள் இடங்கள், அந்த கேந்திரங்கள் 90 டிகிரி இருக்கிறாரு. ஸோ இந்த கூர்ம யோகம் வந்து இப்போ கன்னிராசிக்கு வந்து வலுவாக இருக்கிறது. ஓகே, இதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொன்னேன். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த அமைப்பை சொல்லணும். அமைப்பு தான் ரொம்ப முக்கியம். பலன்கள் வந்து எல்லாத்துக்கும் நடக்கும். சரியா? இப்போ 2-3 நாளாக மழை பெய்யுது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம போதி ஜோதிடத்தை பார்க்குறவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த போன புயல் ஒன்று வந்ததில் என்னமோ பைசல் புயல் ஏதோ வந்தாங்களா, அப்பயே சொல்லிட்டேன் நான். டிசம்பர் 12ஆம் தேதிக்கு மேலே 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய மழை தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னேன். 12ஆம் தேதி நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி சிறப்பாக பெய்யுது. சரியா? எல்லா இடத்துலையும் பெய்யுது. மதுரையிலேயே சிறப்பாக பெய்யுது. மதுரை வந்து ஒரு மத்தியமமான இடம், திருச்சி மதுரைங்குது. இங்கேயே மதுரை மழை பெஞ்சதுன்னா டெல்டா மாவட்டம், சென்னை, கடலோர மாவட்டத்தில் நல்லா பெய்யணும் அர்த்தம். சரியா? ஏன்னா மதுரைக்கு வந்து எப்பயுமே வெள்ள பாதிப்பு இருக்காது, மழையோட தாக்கம் கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மதுரை வந்து ஒரு கந்தக பூமி. எதுக்கு சொல்ல வரேன்னா, மதுரையிலேயே கடந்த 2 நாளாக்களால் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இதை வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் இருக்குது, ஜோதிடத்தில் காரணம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து மகரத்தில் இருக்கிறாரு, நில ராசியில் ஒரு நீர் ராசி இருக்குது. அதுபோல் சுக்கிரன் செவ்வாயும் தங்களுக்குள்ள பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ செவ்வாய் வந்து கடகத்தில் நீர் ராசியில் இருக்கிறாரு. அவர் ஒரு பூமிகாரகன். வக்கர நிவர்த்தியாகி நீ உச்சம் அடைஞ்சிட்டார். வக்கர நீச வக்கரம் அடைஞ்சு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு வேறு சந்திரன் நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கிறாரு. சந்திரன் வந்து ரிஷபத்தில் நல்ல ராசியில் நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. சந்திரன் ஒரு நீர் கிரகம் தான். ஸோ எப்பெல்லாம் நீர் கிரகங்கள் வந்து நில நீர் ராசி சம்மந்தப்படும் போது நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் செவ்வாய் நெருப்பு ராசின்னு சில பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் நெருப்பு கிரகம்னு. ஆனால் அவர் நீர் ராசியில் வந்து சுக்கிரன் பார்வையில் இருக்கிறதுனால அவருடைய நெருப்புத்தன்மையெல்லாம் குறைஞ்சு போயிடும். சரியா? நெருப்புத்தன்மையெல்லாம் குறைஞ்சு போய் ஒரு நல்ல நிலைமையில நல்ல மென்டாலிட்டியாக இருப்பார். பூமி காரகனாக இருக்கிறதுனால அவர் பூமிக்கு வந்து நல்ல மழையை கொடுக்குற நிலைமையில இருப்பார். ஸோ இதெல்லாம் இப்படி தான் நான் அன்றைக்கி பழைய வீடியோவில் சொன்னேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் பொதுவாக சில பொது கருத்துக்களை வீடியோவில் சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது சொன்னேன் நான். கடந்த வீடியோவில் கன்னி ராசி கூட சொல்லியிருக்கலாம், மற்ற ராசிக்கும் சொல்லியிருப்பேன். அப்பயே சொல்லியிருந்தேன் நான், 12ஆம் தேதிக்கு மேலே மழை பெய்யும், பர்டிகுலராக 14ஆம் தேதி ஒரு பெரிய புயல் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதை நோக்கி தான் இப்போ தட்பவெப்பம் போயிட்டு இருக்குது. சரியா? கிளைமேட் அது மாதிரி தான் இருக்குது. ஓகே, எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜோதிடத்தில் வந்து சில இதை நம்ம ஆரிடம் சொல்லிடலாம். இந்த மழை அப்படியே நீடிக்கும் உங்களுக்கு வந்து மார்கழி மாதம் நீடிக்கும். ஏன்னா சுக்கிரன் சனி கூட போய் சேருவார், காற்று ராசியில் கும்பத்தில் சேருவார் வருகிற 25/12/2024. அந்த காலத்துலேயும் வந்து உங்களுக்கு மழையின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவானும் வந்து ஒரு வாயு கிரகம், சுக்கிரன் ஒரு நீர் கிரகம். காற்று ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து காற்று மழை இருக்கும். காற்று பெருசாக அடிச்சா என்ன புயல்னு தான் அர்த்தம். புயல்னா என்ன சார் அர்த்தம்? ஒரு இடத்துல உள்ள காற்று வந்து இன்னொரு இடத்த நோக்கி நகருது, அவ்வளோதான். அதான் வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப காற்று போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் புயல்னு அர்த்தம். அந்த புயலோட மழையும் வந்துடும், மேகத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். இது சின்ன விஷயம்தான். இதை வந்து பெருசாக பேசுகிறவனும் பேசலாம். ஓகே, எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஜோதிடத்தில் இடம் இருக்குது. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கூர்ம யோகத்தால் என்னையா பயன்? கன்னி ராசிக்கு பிடிஏ போட்டுகிட்டே இருக்கிறேன், பில்டப் பயங்கரமாக கொடுக்குற, ஆனால் விஷயத்துக்கு வர மாட்டேங்க, சப்ஜெக்ட்டுக்கு வாயா அப்படின்னு சொன்னோம்னா, சப்ஜெக்டில் சொன்னோம்னா கூர்ம யோகம் வந்து இப்போதைக்கு கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால நல்லா இருப்பீங்க. ஒரு ஆளுமே அதிகாரம் இருக்கும், நல்ல ஒரு இதாக இருப்பீங்க. நல்ல அரசியல் அரசாங்கவாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் நல்லா இருப்பீங்க. நல்ல கையில் காசு பணம் இருக்கும். பெரியவங்களுக்கு பிடித்தமாக இருப்பீங்க. கிரகங்கள் தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சுக்கிரன் கேந்திரம், குரு சுக்கிரன் கோணம் நல்லா இருக்குது. ராசிக்கு 4 7 கூட நல்லா இருக்கிறனால குடும்பத்தில் தாயாரோட அன்பு இருக்கும், தாயாதிகள் நல்லபடியாக இருப்பாங்க, வண்டி வாகன யோகம் இருக்கும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கூட்டுத்தொழில் பங்கு சந்தை எல்லாமே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்குங்க. இந்த யோகம் வந்து நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்குது. 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கும், டிசம்பர் 25 வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். 6ஆம் இடத்துக்கு போனாலுமே இந்த யோகத்தில் பாதி இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தான் பரிபூர்ணமாக யோகம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் இதில் மெயின் ஹீரோ. இந்த கூர்ம யோகத்தில் அந்த 1 3 5 6 7 11 கிரகங்கள் இருந்தாலுமே 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கணும். அதே மாதிரி 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கணும். இப்போ 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. 9ஆம் இடத்துல இருந்து குரு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, சகாய சாணத்தை பார்க்குறாரு, தைரிய வீரிய சாணத்தை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல முனப்பாக இருப்பீங்க, சரியா உத்வேகமாக இருப்பீங்க.
அப்படி என்ன சொல்கிறது, எள்ளுனா என்னன்னு வந்து நிற்பீங்க. சிறப்பாக இருக்குது. சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதனும் வக்கரகதிலிருந்து வெளியே வந்துட்டார். 4ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்ல காலமாகவே இருக்குது. இந்த கூர்ம யோகம் வந்து ஒரு கோடீஸ்வர யோகம். சரியா? இந்நேரம் கன்னி ராசியில் ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி திசை சுக்கிர புத்தி, குரு திசை சுக்கிர புத்தி, அல்லது குரு திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை சுக்கிர புத்தி, இவங்களுக்கெல்லாம் இந்நேரம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரன் இப்போதைக்கு புத்தியில் சம்மந்தப்படணும், தசை நடக்காது. ஏன்னா கன்னி ராசியில் நடக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும்போது வயசாகி போயிடும். வயசான பின்னாடி நமக்கு வந்து சுக்கிர தசை நடந்தாலும் சரி, நடக்காமல் இருந்தாலும் சரி. ஏன்னா சுக்கிர தசைங்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு, ஜாலியாக இருக்கிற அமைப்பு ஒரு மனிதனுக்கு. சுக்கிரன் வந்து அதை தான் கொடுப்பாரு, சொகுசு வாழ்க்கையை கொடுப்பாரு. வாழ்க்கையில் உள்ள அனைத்து சந்தோஷத்தையும் தீர்த்து வைப்பார். அப்பேற்பட்ட சுக்கிரன் புத்தியில் வந்து நல்ல புத்தியை கொடுப்பாரு. இப்போதைக்கு வந்து நல்ல சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு, தன்னுடைய புத்தியில் கொடுப்பாரு. நான் சொன்ன மாதிரி இந்த ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்கிறவங்களும் நல்லா இருக்கும். செவ்வாய் திசை சுக்கிர புத்தி நடக்கிறவங்களும் நல்லா இருக்கும். கொஞ்சம் வயசுல இருப்பாங்க, ஒரு 25 வயசுக்கு உட்பட்டவர்கள், உத்திரம், அஸ்தம், சித்திரையில ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். அவங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்கும்போது சூப்பராக இருக்கும், கண் கூட இருக்கும். இப்போ யாருக்குனாச்சும் தசை புத்தி தெரியும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ கேட்குறவங்க அஸ்தத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, அஸ்த நட்சத்திரம், அவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். சுக்கிர புத்தி நடக்கும்போது சிறப்பாக இருக்கும். காதல் கொடி கட்டி பறக்கும், காதல் கல்யாணத்தில் அமையும், காதலருக்கு நல்லா கனிந்த காலமாக இருக்கும். யாருக்குனாச்சும் அப்படி செவ்வாய் திசை சுக்கிர புத்தியில் நல்லா இருக்கேன் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா போடுங்க. ஏன்னா அதுக்கு முதல் உங்களுக்கு தசாபுத்தி தெரியணும். நிறைய பேருக்கு தசாபுத்தி தெரியாது. ஏன்னா அது ஜோதிடத்துக்கு தான் தெரியும். நம்மளும் பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாம் வந்துருச்சு. கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா, டேட்டா பர்த்தை போட்டு பார்த்தீங்கன்னா வந்துடும் உங்களுக்கு அந்த தசாபுத்தி அமைப்பெல்லாம் வருது. தெரிஞ்சுக்கலாம், நீங்களும் அதை பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வழிபாடு பரிகாரத்தை வச்சுக்கலாம், உங்கள் செயல்பாடை வச்சுக்கலாம். ஸோ இந்த செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, ராகு திசை சுக்கிர புத்தி, குரு திசை சுக்கிர புத்தி, சனி திசை சுக்கிர புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். சரியா? அந்த பலன்கள்லாம் கிரகங்கள் வந்து நல்லபடியாக கொடுக்கும் நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. யோகங்கள் வந்து நிறைய இருக்குது. 320 யோகம் இருக்குது. அதில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒரு 5 யோகம் இருக்குது. அது போக இந்த முக்கியமான யோகங்கள் சில கிரகங்களில் கொடுக்கும். அதுலேயும் இயற்கை சுப கிரகங்கள் சுக்கிரன் குரு சம்மந்தப்பட்ட யோகம் தான் இந்த கூர்ம யோகம். அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நான் சொல்கிறேன். அந்த யோகம் வந்து கன்னி ராசிக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ 25 டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் வரைக்கும் இந்த யோகம் இருக்குது. இன்னொரு 12 நாளுக்கு நல்லா இருக்குது. நல்லா செய்யுங்க, சிறப்பான காரியத்தெல்லாம் செய்யுங்க, நல்ல காரியங்களை செய்யுங்க, நல்லா இருக்கும். மார்கழி மாதமாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்கழி மாதம் வந்து என்ன, திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ண முடியாது, மற்ற காரியங்கள்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுபோக உங்களுக்கு இன்னொரு தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுறேன். நிறைய தகவல் இருக்குது, அப்பப்போ சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுறேன், அணுகுங்க. சரியா? ஒரு குறிப்பிட்ட தொகை தான் வாங்குகிறோம், உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்கும். நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். சரியா? நிறைய நேரில் அணுகுறாங்க. நானும் ஒரு நாளைக்கு ஒரு 3-4 ஜாதகம் பார்க்குறேன், தனிப்பட்ட முறையில் நல்லபடியாக பார்த்து சொல்லுவேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து உங்கள் ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது, உத்திரம், சித்திரை, அஸ்தம். இப்போ வந்து ஒவ்வொரு நாளுமே ஒரு நட்சத்திரம் வரத்தான் செய்யும். அந்த நட்சத்திரம் வர அன்னைக்குனால நீங்கள் ஒரு நல்ல நாளை பார்த்துக்கோங்க. இப்போ உத்தர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஒரு தகவலை சொல்கிறேன். உத்திரம் சூரியனோட நட்சத்திரம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம் வர்றது வந்து யோகம்தான். ஏன்னா பஞ்சாங்கத்தில் 5 அம்சம் இருக்குது. நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த 5 சேர்ந்து தான் பஞ்சாங்கம். இதில் நாலும் நட்சத்திரம், நாலுனா கிழமை, நாலும் நட்சத்திரமும் சேர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பவர் இருக்குது. சரியா? ஒரு 30% பவர் இருக்கும், 30% பவர் இருக்கும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம் வருதான்னு காலண்டரில் பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக வரும். டெய்லி காலண்டர் கிளிக்கும் போது தெரிஞ்சு போயிடும் நமக்கு. முந்தா நாள் 11ஆம் தேதி வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து வந்தது, புதன்கிழமை வந்தது. சரியா? அன்னைக்கு வந்து புதனுடைய அம்சம் இருந்தது. அன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி வேற. ஸோ ஒரே நேரத்தில் 3 காரியங்கள் நடக்குது. வளர்பிறை ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள், புதனுக்கு ஏற்ற நாள், புதன்கிழமை, ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். ஸோ இப்படி மூணும் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படும். எப்படின்னா உங்கள் நட்சத்திர நாதன், உங்கள் ராசிநாதனுடைய நாள். சரியா? மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு ஏற்ற நாள். கன்னி மிதுனம் இந்த 2 ராசிக்குமே புதன் தான் முக்கியமான கிரகம். ஸோ உங்கள் ராசிநாதனுக்கு ஏற்ற நாள் அப்படின்னாலையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்கள் நட்சத்திரத்தையும் எடுத்துக்கலாம். அதுபோக உங்கள் ராசிநாதன் நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்குது. புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டு, ரேவதி, இந்த 3 நட்சத்திரமும் என்னைக்கு புதன்கிழமை வருதுன்னு பாருங்க. கண்டிப்பாக வரும். கடந்த 11ஆம் தேதி வந்தது. நீங்கள் வேணால் உங்கள் பழைய வீட்டில் பழைய காலண்டர் இருந்துச்சுன்னா பாருங்க. இல்லைன்னா இதில் போட்டு பார்க்கலாம், ஃபோனில் போட்டு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். 11/12/2024 வந்து அப்படித்தான் வந்துச்சு. ரேவதி நட்சத்திரம், வளர்பிறை ஏகாதசி, அதுக்கடுத்து என்ன சொல்கிறது, புதன்கிழமை. சரியா? இந்த அமைப்பு வந்துச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, 2 நாள் ஆகிப்போச்சு. இதே மாதிரி வரும். அன்னைக்கு தேதிக்கு நீங்கள் வந்து சில காரியங்கள் பண்ணீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதனுக்கும் எடுத்துக்கலாம், நட்சத்திரத்துக்கும் எடுத்துக்கலாம். நட்சத்திரத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா உத்திரம், உத்திர நட்சத்திரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை, அஸ்த நட்சத்திரத்துக்கு திங்கக்கிழமை, சித்திரை நட்சத்திரத்துக்கு செவ்வாய்க்கிழமை. இதை நீங்கள் எடுத்துக்கணும். இதில் வந்து உத்தர நட்சத்திரத்துக்கு ஒரு விசேஷம் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை எடுத்தாலுமே அன்னைக்கு சிவராத்திரி வரதான் பாருங்க. மாதம் மாதம் 2 சிவராத்திரி வரும். வளர்பிறையில் ஒன்று வரும், தேய்பிறையில் ஒன்று வரும். சில நேரங்களில் இது வரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உத்தர நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி வந்துச்சுன்னா அந்த நாள் யோக நாளாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்துக்கு திங்கக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வரும். அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து திதியை வந்து எடுக்க முடியாது. ஏன்னா சந்திரனுக்குன்னு வந்து பௌர்ணமி வந்தால் நல்லதுதான். பௌர்ணமி வந்துச்சுன்னா சூப்பர், வெரி குட். சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திங்கக்கிழமை, பௌர்ணமி, இந்த 3 சேர்ந்து வந்துச்சுன்னா அந்த நாள் ஒரு பொன்னான நாளாக பார்க்கப்படுகிறது. இது வரும், எப்போனாச்சும் ஒரு ட்ரிப் வரும். நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிட்டேன். அதே மாதிரி காலண்டரை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். அன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அன்னைக்கு நல்ல காரியங்களை செய்யலாம். அதுபோக சித்திரை நட்சத்திரத்துக்கு சித்திரை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, இது 3 சேர்ந்து வரணும். இந்த 3 சேர்ந்து வந்துச்சுன்னா அந்த நாள் யோக நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அன்னைக்கு வந்து நீங்கள் குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? அதுதான் சூட்சுமங்கிறது. நாள், கிழமை, திதி 3 ஒன்றா வரும்போது அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை கும்பிடணும். ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை கும்பிடணும்.
அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து சக்தி பார்வதியை கும்பிடணும். சித்திரை நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமானை கும்பிடணும். இந்த 3 தெய்வத்தையும் நான் சொல்கிற அந்த மூணு அம்சங்களும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு நீங்கள் வழிபட்டீங்கன்னா அருமையான ஒரு வரம் கிடைக்கும் உங்களுக்கு. இறைவனோட சித்தி கிடைக்கும், அனுக்கிரகம் கிடைக்கும். நீங்கள் மற்ற நாள் கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, வளம் வர்றது, கிரிவலம் வர்றது, விளக்கேற்றுறது, பூஜை புனஸ்காரம் பண்ணுறது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுபோக அந்த நட்சத்திரநாதனுடைய கிழமை, அந்த நட்சத்திரநாதனுக்கு உண்டான திதி, இந்த மூணும் சேர்ந்து வரும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த நாளை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு அந்த சம்மந்தப்பட்ட கிரகத்தை கும்பிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான தகவல். இந்த தகவலை இந்த வீடியோ வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். அதனால் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதை கண்டிப்பாக செய்யுங்க. கேலண்டரில் டெய்லி பாருங்கள். நான் சில நேரம் பார்த்தேன்னா அன்றைக்கி தேதி எனக்கு இறைவனோட அமைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லுவேன், இந்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி வருதுங்க, நீங்கள் அன்றைக்கி தேதிக்கு போய் கோயிலுக்கு போங்க, சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போய் தெய்வத்தை வணங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். அது எல்லா நேரமும் என்னால் சாத்தியப்படாது. நீங்கள் அதை எடுத்துக்கலாம், அந்த சாய்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லது நடக்கணும், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம தான் தேடணும். சரியா? தேடினாதான் நாடியது கிடைக்கும். நாடியது கிடைக்கணும்னா நம்ம தேடி தான் போகணும். சரியா நேர்களே? சில விஷயத்தை என்னால் சொல்லத்தான் முடியும், அதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். இது மாதிரி நிறைய இது இருக்குது, நிறைய தகவல்கள் இருக்குது, வழிபாடு முறைகள் இருக்குது, ஜோதிடத்தில் நிறைய தகவல் இருக்குது. நான் அப்பப்போ சொல்கிறேன், நிறைய சொல்லியிருக்கிறேன் அதுக்கு முன்னாடி. அதுபடி செஞ்சு பயனடைந்தவங்க நிறையா இருக்கிறாங்க. இப்போ என்கிட்ட ஆண்டு முன்னியத்தில் நான் பலன் சொல்லி ஒரு 7 வருடமாக குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கும் பேர் என்கிட்டே வாங்கி பேரை வச்சு நல்லபடியாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய ஜாதகர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், கணவன் மனைவி 2 பேர் ஜாதகத்தை பார்த்து புத்திர பாக்கியம் எப்படி இருக்குது, இந்த தெய்வத்தை கும்பிடுங்க, இன்னென்ன நாள் இன்னைக்கு இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி சில காரியங்கள் செஞ்சு அதன்படி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கும் என்னிடம் பேர் வைக்கணும்னு நியூமராலஜி படி நட்சத்திரப்படி பேர் கேட்டு வச்சு சந்தோஷமாக இருக்கிறாங்க. நடந்திருக்கு. சரியா நேர்களே? அதை ப்ரூஃப் கூட கொடுக்கலாம். பட் அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப எல்லாம் உங்களை நம்பிக்கைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு ஓரளவு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கும். சரியா? ஒரிஜினாலிட்டிஸ் நெவர் ஃபெயில்டு, தனித்தன்மை தோற்று போகாது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் என்னை செக் பண்ணியிருப்பீங்க. சரியா? எல்லா நேரமும் நம்ம வந்து பொய் சொல்லவே முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது, இல்லாததை சொல்ல முடியாது, இருக்கிறதா சொல்ல முடியும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும், வெறும் சட்டியை காட்டவே முடியாது. ஸோ அதனால் நான் சொல்கிறது சரின்னு உங்கள்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சரியா? அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, சில விஷயங்களை சில நேரங்களை செஞ்சோம்னா அதுக்கு நமக்கு சாதகமாக நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால தான் இதை சொல்லியிருக்கிறேன். இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இந்த கூர்ம யோகம் வந்து நல்லா இருக்குது. 25ஆம் தேதி வரைக்கும் நல்ல காரியங்களை பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில குறிப்பிட்ட எதுவும் சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.